Hi everyone, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்றைக்கி நம்ம வீடியோவுக்கு போ போகிறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கவுனி அரிசி பொங்கல் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் ஒரு சார் கேட்டிருந்தாங்க, கவுனி அரிசியை எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஹோல் டே ஊற வச்சிங்கன்னா தான் ஒரு இருபது விசிலில் அது வந்து நல்லா வேகுது, மசிஞ்சு வேகுது. அப்படி இல்லை கம்மியான டைம் வே நம்ம ஊற வச்சுருக்கோம் அப்படின்னா எக்ஸஸாக ரெண்டு மூணு விசில் விட்டுக்கோங்க. அப்படி ஊற வச்சு நீங்கள் சமைச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் முரளி, உனக்கு ரொம்ப thanks. ஒவ்வொரு நூறு சப்ஸ்கிரைபரை நான் ரீச் பண்ணும்போதும் நீ என்னை நல்லா மோட்டிவேஷன் பண்ணுற, நல்லா ஒரு என்கரேஜிங்காக ஒரு கமெண்ட் கொடுக்குற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதினா புலாவ் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு மெயினாக புதினா புலாவுக்கு புதினா கொத்தமல்லி தேவை. நான் இங்கே வந்து ஒரு அரைக்கட்டு புதினாவும் கால் கட்டு கொத்தமல்லியும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு முடிச்சு பூண்டு, அதுக்கப்புறமா ரெண்டு இன்ச்சு ரெண்டு துண்டு இன்ச்சு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதில் நம்ம இன்னும் என்ன சேர்க்க போகிறோம்னா மிளகு, அப்புறம் சீரகம் கால் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். அந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம புலாவ் செய்ய போகிறோம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையானது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்துடலாம். நான் வந்து எயிட் ஹண்ட்ரட் கிராம் ரைஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் என்னென்னா ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டிருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை லைட் ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே மூணு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முழு கரம் மசாலா, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான நெய், எண்ணெய் இங்கே வச்சுருக்கேன். பேஸ்ட் ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம் நம்ம. ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா பொருளையும் போட்டு அரைக்கணும்ல. ஃபஸ்ட்டு நான் வந்து சீரகம் எடுத்துக்கிறேன். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் கிட்ட நான் அளந்தே எடுக்கிறேன். கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகும் ஒரு கால் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம பூண்டு இருக்குல்ல, அதை ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம்.
மேலே இருக்க முடிச்செல்லாம் எடுத்து போட்டுட்டேன். துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு இஞ்சி வச்சுருந்தாலும் அதை போட்டுட்டேன். பச்சை மிளகாய் ஃபுல்லாக கொட்டிட்டேன். அதுக்கப்புறமா தேங்காய் துருவலை கொட்டிட்டேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுட்டேன். ஸோ இதை நம்ம வந்து வழுவழுன்னு அரைக்க போகிறது கிடையாது, ஓரளவுக்கு கோஸ் பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோம். அப்புறம் புதினா இலைகள் எல்லாத்தையும் உள்ளத்தை சேர்த்தாச்சு. ஸோ இதை பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டாந்தாச்சு. ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருக்குது. ரொம்ப கொர கொரப்பாக இருக்க வேணாம், லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து லிட்டர் குக்கர், அதனால் நான் முன்னாடியே ஹீட் பண்ண வச்சிட்டேன். ஸோ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றுறேன். இதில் அவ்வளோதான் இருக்குது, நான் அதை ஃபுல்லாக ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா நெய் ஊற்றுறேன். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இது ஒரு குட்டி ஸ்பூன் தான். ஸோ நான் ஆறு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் முழு கரம் மசாலா ஃபுல்லாக போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு துண்டு பட்டை போடுறேன். அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஸ்டார் அனீஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து கிராம்பு ஏலக்காய் இருக்குது, அதை அப்படியே போட்டேன். நான் ஃப்ளேம் கம்மி பண்ணிட்டேன். இப்போ சும்மா ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு மிளகு போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ நான் இப்போ ப பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா நல்லா வெடிச்சிருச்சு. நான் முந்திரி பருப்பு பத்து நம்பர் இருந்ததில் அதை போட்டுக்கிறேன். ஸோ நம்ம இதை வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு டிரான்ஸ்பரண்ட் ஆனாவே நமக்கு போதும். நான் இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஸோ லைட்டாக வதக்கியாச்சு கொஞ்சம் நேரம். நான் இப்போ தக்காளி போட்டுக்கிறேன்.
இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு விரலால் பிடிச்சு தான் போட்டிருக்கேன். வேணும்னா போட்டுக்கோங்க, கலருக்காக தான் நம்ம அதை போடுறோம். இது நம்ம பிரியாணிக்கு மாதிரி உட்காந்து ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ இது கூடவே நான் இப்போ அரைச்ச விழுது சேர்க்க போகிறேன். நம்ம நம்ம தண்ணி சேர்க்கும் போது தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது ஃபுல்லாக கொட்டிட்டேன். நான் லைட்டாக ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். நம்ம பிரியாணிக்கு மாதிரி மெனக்கெட்டு போட்டு உக்காந்து வதக்க வேணாம். ஸோ ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னொரு அரை கைப்பிடி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வழக்கில் நம்ம ரெண்டு வழக்கு அரிசி எடுத்தனால நாலு வழக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. ஸோ நான் இப்போ அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் ரெகுலர் அரிசி தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் வந்து பாஸ்மதி அரிசியோ பிரியாணி அரிசியோ சேர்க்குறதா இருந்தால் நல்லா கொதி வந்தப்புறமா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி குழஞ்சிரும். நல்லா அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதுதான் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம மிளகு பச்சை மிளகா இவ்வளோ தான் நம்ம காரத்துக்கு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நான் லைட்டாக உப்பு காரம் பார்த்துக்கிறேன். ஓகே, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. மூடிக்கிறேன். ஸோ மூடியை போ ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ப்ரெஸ் பண்ணி மூடியாச்சு. ஸோ நான் விசில் எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் இறங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் விசில் எடுத்துட்டேன். திறக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசம் வருது. என்னோடது ஹெவி பாட்டம் குக்கர், அதனால் ரெண்டே விசிலில் வந்து வெந்துருச்சு. நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் விட்டுக்கோங்க. இது குட்டி ஸ்பூன்னால நான் ரெண்டு மூணு கரண்டி போடுறேன். பெரிய ஸ்பூன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றுனீங்கன்னா போதும். நல்லா நெய் வா சேர்ந்தோடனே நல்லா கம கமன்னு வருது வாசம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது மேலே நீங்கள் புதினா இலைகள் இருந்ததுன்னா தூவி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நான் யோசிக்காமல் ஃபுல்லாக போட்டு அரைச்சிட்டேன். தேங்காய், மிளகு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி எல்லாரோட வாசமும் நல்லா இருக்குது.
உப்பு காரமுமே நம்ம அரைச்சி போட்டனால காரம் பர்ஃபெக்டாக இருக்குது. அஞ்சே அஞ்சு மிளகா தான் போட்டோம், நல்லாவே இருக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு நல்லதாக ஒரு முட்டை கிரேவி செஞ்சு வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம். முட்டை கிரேவி எப்படி பண்ணலாங்கிறது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்க லிங்க்கை பின்டர் டாப்பில் நான் பின் பண்ண சொல்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கு எப்படி செய்கிறதுன்னு போய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டட்டா, பாய்.